Raj TV நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன், கேட்போமா? ஒரு ராஜ்யத்தில் ஒரு வயசான ஏழை நபர் ஒருத்தர் இருக்கார். அவர் தினமும் அந்த உட்டுக, அந்த கட்டைக இது எல்லாத்தையும் சுமந்து அதை விற்று ஒரு கூலி வேலையாக செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு மகன் மட்டுமே. அவர்கிட்ட ஒரு அழகான ஒரு வெள்ளை குதிரை ஒன்று இருக்குது. அந்த வெள்ளை குதிரையை அவர் வச்சிருக்கிறத பார்த்துட்டு அந்த ராஜ்யத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் மட்டும் இல்லாமல் அந்த ராஜ்யத்தினுடைய ராஜாவுக்கும் அவர் மேலே ரொம்ப பொறாமை. எவ்வளவோ தடவை அந்த ராஜா வந்துட்டு நான் நிறையா பணம் தரேன், இந்த அழகான குதிரையை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்டோம். அந்த வயதான அந்த பெரியவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த குதிரை என்னுடைய ஃபேமிலி மெம்பர் மாதிரி, எப்படி என் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரை நான் எப்படி பணத்துக்காக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படியே பல நாட்கள் போகுது. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, குதிரை லாயத்தில் அந்த வெள்ளை குதிரை காணாமல் போகுது. அப்போது அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பழிக்கிறாங்க, கலாய்க்கிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே அவன் மேலே ஒரு பொறாமை இருந்தது. இப்போ அவன் வந்துட்டு ரொம்ப ஒரு விரக்தியான ஒரு நிலையில இருக்கான்னு தெரிஞ்சோன்னா அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு எல்லாருமே கலாய்க்கிறாங்க. இது ராஜா அப்பா வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது பணம் கொடுத்துருந்தா அட்லீஸ்ட் நீ உனக்கு பணமாவது கிடச்சிருக்கும், இப்போ குதிரையும் போயிருச்சு பணமும் கிடைக்கலன்னு எல்லாரும் கலாய்க்கிறாங்க. ஆனால் அந்த வயதான பெரியவர் அமைதியை மட்டுமே காக்கிறாரு. இதுதான் நடக்கணும்னு இருக்கா, நடக்கட்டும் அப்படின்னு அமைதியாக அதை கடந்து போகிறாரு. ஒரு மாதம் கழித்து திடீர்னு பார்த்தா அந்த வெள்ளை குதிரை அதே குதிரை லாயத்தில் வந்து நிற்குது. அந்த குதிரை தனியாக வரல, அதே இனத்தை சார்ந்த இன்னும் ஒரு பன்னெண்டு வெள்ளை குதிரைகளோட வந்து நிற்குது. அதாவது இது ஒன்றே அவ்வளோ அழகு, அதோட இன்னொரு டசன் குதிரைகளையும் கூப்பிட்டு வந்திருக்குது காட்டில். அப்போ என்ன நடந்திருக்குன்னா, யாரும் இந்த குதிரையை திருடிட்டோ இல்லை கடத்திக்கிட்டோ போகலை. இந்த குதிரை காட்டில் தொலைஞ்சு போயிருக்கு, திரும்பி வந்திருக்கு. திரும்பி வரும்போது தன்னுடைய இனத்தினுடைய மற்ற குதிரைகளையும் கூட்டி கொண்டு வந்திருக்குது. உடனே அந்த மக்கள் எல்லாம், ஓகே பெரியவரே நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான், உங்களுக்கு ஒரு குதிரை போயிட்டு பன்னெண்டு குதிரை கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த பெரியவரை பாராட்டுறாங்க. பெரியவர் அதுக்கும் எதுவுமே பெருசாக ரியாக்ட் பண்ணலை. இதுதான் நடக்கணும்னு இருக்கா, அதை நான் சந்திக்கலாம் அப்படின்ட்டு அவர் கடந்து போகிறாரு. அவர் வந்துட்டு என்ன பெரிய ஒரு கு குதிரை வியாபாரியாக ஆகுறாரு. அவருடைய பையன் வந்துட்டு தினமும் இந்த குதிரைகளுக்கு ட்ரைனிங் கொடுப்பான். அப்போது அந்த மாதிரியான ஒரு வேளையில் அந்த தன்னுடைய மகன் ஒரு குதிரைக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கும்போது குதிரையிலிருந்து கீழ் விழுந்து கீ கால் உடஞ்சிடுது.
கால் உடஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, வாழ்நாள் முழுக்க இந்த பையனுக்கு கால் வந்துட்டு கொஞ்சம் நடக்கிறதுல ஒரு ஊனம் ஏற்படும் அப்படின்ற ஒரு தருணத்தில் இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே, இந்த குதிரை உனக்கு எப்படியும் வந்துட்டு ஒரு கெட்ட சகுனம் தான், ஏன்னா இந்த குதிரையை ட்ரெயின் பண்ண போய் தான் உன்னுடைய பையனுக்கு வந்துட்டு இப்போ காலே இல்லாமல் போயிடுச்சு, இப்போ அவனால் நடக்க முடியாமல் அவன் வேலையும் சேர்த்து நீ தான் செய்யணும், இது மிகப்பெரிய பாரம், இது வந்துட்டு சபிக்கப்பட்ட குதிரை அப்படி இப்படின்னு திரும்ப ஏளனமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போவும் அந்த பெரியவர் எதையும் பொருட்படுத்திக்காம அமைதியான மனநிலையில் இது நடக்கணும்னு இருக்கா, இது கடந்து போகும் அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவான ஸ்பிரிட்டில் ஒரு ரிலாக்ஸிங்கான என்வைன்மெண்ட்டில் அதை வந்துட்டு சந்திக்கிறாரு. விரக்தி அடியில் அதை வந்துட்டு எதிர்கொள்கிறாரு நடக்கிற விஷயத்த. இந்த மாதிரியான சமயத்தில் தன்னுடைய ராஜ்யத்தில் எதிரி ராஜ்யம், எதிரி நாடுகள் வந்துட்டு போர் தொடுக்க வரும்போது இந்த ராஜாவுடைய சேனைகள் எல்லாமே வந்துட்டு இறந்து போகிறாங்க. போர் புரியறதுக்கு ஆட்கள் இல்லை அப்படின்னும் போது அந்த கிராமத்து மக்கள், அந்த கிராமத்தில் உள்ள ஆண்களை வந்துட்டு போருக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த வயதான பெரியவருடைய பையனுக்கு வந்துட்டு கால் ஊனம் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவரை போருக்கு அனுப்ப முடியல. ஆனால் மற்ற பல ஆண் மகன்கள் போருக்கு போனவங்கெல்லாம் இறந்து போகிறாங்க. ஆனால் இந்த பையனுடைய உயிர் காப்பாற்றப்படுது. அப்போ இந்த கிராமத்து மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான், ஏன்னா இந்த பையனுக்கு ஒரு வேளை காலில் வந்துட்டு அடிப்படாமல் இருந்திருந்தது அப்படின்னா ஒரு வேளை போருக்கு போயிருந்திருக்கலாம், உயிரோட வராமல் கூட போயிருந்திருக்கலாம் அப்படின்னு மாறி மாறி சொல்கிறாங்க. அப்போவும் அந்த பெரியவர் அதை கடந்து தான் போகிறாரு. நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு பல பேர் நம்மளை வந்துட்டு தூத்துவாங்க, பல பேர் நம்ம மேலே பொறாமப்படுவாங்க, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, ஆதரவாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. அதனால நம்ம சலனப்பட்டோ இல்லை நம்மளை புகழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப பெருமிதம் அடைந்தோ நம்ம இருக்கிறது கூடவே கூடாது. நம்மளுடைய மனசு எப்பொழுதுமே காமாவும் பாசிட்டிவாக இருந்து கடந்து போக போக என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை பாசிட்டிவாக கடந்து போகும்போது இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு நல்ல வெற்றியையும் நல்ல பாதையும் மட்டும்தான் கொடுக்குமே தவிர்த்து, பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் முடங்கி போயிட்டீங்க, அந்த பாசிட்டிவ் ஸ்பிரிட்டை நீங்கள் வந்துட்டு இழந்துட்டீங்க அப்படின்னா வெற்றிக்கான பாதையே தெரியாமல் போயிடும். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.